இந்த பொம்மை முதலமைச்சர் தமிழகத்துடைய முதலமைச்சராக வந்து வந்து சாதித்த சாதனைகள் பத்து லட்சம் கோடி கடன், போதை கலாச்சாரம், இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டு இடத்துல முன்னணியில் இருக்கிற ஒன்று கடங்கார மாநிலம், ரெண்டாவது போதைக்கு அடிமையானவர்கள் இளைஞர்களுடைய எண்ணிக்கை இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிகம் என்பதை நீங்கள் எண்ணி சிந்தித்து பார்க்க வேண்டும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். திமுக காரனுக்கு பூரா குழு காய்ச்சல் வந்துருச்சு. நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கான். ஏன் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம், மகளிருக்கு உதவித்தொகை ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார். அதைத்தான் காப்பி அடிச்சாங்கிறார். போன தடவை நாங்க ஆயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்கிறோம். இந்த இருக்கு பாரு வீடு, வீடு வந்து அறகுறையால அல்ல, காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும், காங்கிரீட் வீடு முழுமையாக கட்டி கொடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறார். சொன்னதை செய்யக்கூடிய அரசு அம்மாவுடைய அரசு. சொன்னதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்யக்கூடிய அரசு அதிமுக அரசு. ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். சரி, இடம் இல்ல, ஒரே இடத்துல ரெண்டு குடும்பம் மூணு குடும்பம் இருக்குது, அவர்களுக்கு மார்க்கெட் மதிப்பில் வெளியில இடம் வாங்கி மூன்று சென்ட் நிலத்தோடு காங்கிரீட் வீடும் கட்டி கொடுக்கப்படும். நிச்சயம் நடக்கும். இதை வந்து சொல்லிட்டு போறது திமுக காரன் இல்ல, சொல்றது அம்மாவுடைய அரசு அண்ணன் எடப்பாடியார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதை நினைச்ச உடனே இதை நினைச்ச உடனே அவங்களுக்கு குளிர் காய்ச்சல் வந்துருச்சு. அதனால எல்லா திட்டம் ரெண்டாயிரம் மட்டுமல்ல, பெண்கள் ஆண்கள் இருவருக்கும் நகர பேருந்துல டிக்கெட் கிடையாது. ஏன் நீங்க தான் சொல்லுவீங்களா, நாங்க சொல்ல மாட்டோமா? எல்லாம் நடக்கும். அம்மா ஆட்சியில கொடுத்த திட்டம் எல்லாம் நடக்கும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா கூட்டம். எம்ஜிஆருக்கு பிறகு காங்கிரஸ் பேரியக்கத்தை ஆட்சியை விட்டு அகற்றி திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்த வரலாறை படைத்த தலைவன் பேரறிஞர் அண்ணா அவர்கள். எம்ஜிஆர் அவர்களால் திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்தது, ஆட்சிக்கு வந்தது.